வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். இன்றைய நம் காணொலியில் ஒரு காதல் கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். வாழையில் கால் எடுத்து தங்கத்தில் அங்கம் செய்து ரோஜா இதழ் அரைத்து மதுரசம் கலந்து இதழ் செய்து உன்னை அனுப்பியது யாரோ? கனை தொடுக்கும் கண்களால் என் மாத்துளைத்தது ஏனோ? கனை தொடுக்கும் கண்களால் என் மாத்துளைத்தது ஏனோ? பிரம்மன் படைப்பானி இல்லை காமம் விடுத்த தூதா? கலையான சிலையே தமிழ் வடிவான பெண்ணே, குமிழ் நாசியும் சிமிழ் மார்பும் குழி கன்னமும் குவளை விரல்களும் கொஞ்சும் மொழியும் நெஞ்சில் நிலைத்ததடி மஞ்சம் மறந்ததடி, நெஞ்சில் நிலைத்ததடி மஞ்சம் மறந்ததடி. கனை தொடுக்கும் கண்களால் என் மாத்துளைத்தது ஏனடி? மலரை சுற்றும் வண்டை போல உன்னை சுற்ற வைத்தது ஏனடி? மலரை சுற்றும் வண்டை போல உன்னை சுற்ற வைத்தது ஏனடி? தேன் குடிக்க அனுமதி தராமல் தவிக்க வைப்பது ஏனடி? இன்னும் என்ன தயக்கம், இன்னும் என்ன தயக்கம், உன்பால் நான் கொண்ட மயக்கம், மண்ணோடு நான் போனாலும் என்னோடு கலந்தே இருக்கும். இன்னும் என்ன தயக்கம், உன்பால் நான் கொண்ட மயக்கம், மண்ணோடு நான் போனாலும் என்னோடு கலந்தே இருக்கும். கலையான சிலையே தமிழ் வடிவான பெண்ணே, என் கவிதைக்கு பொருளான பூவே, என் கவிதைக்கு பொருளான பூவே, என் வாழ்விற்கும் பொருள் நீயே, என் உயிர் விழுந்தாலும் பொருள் நீயே ஆவாய். புவியில் யாரும் எழுதாத புதினமே, புவியில் யாரும் எழுதாத புதினமே, என்னோடு கொள்வாயா திருமணமே? புவியில் யாரும் எழுதாத புதினமே, என்னோடு கொள்வாயா திருமணமே? நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.